கண்டிப்பாக வந்து கீழடி அகழாய்வு மட்டும் இல்லை, தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா அகழாய்வுலையும் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழினம் வந்து இரும்பை பயன்படுத்தி இருக்கிறது. இரும்பின் மூலம் ஆயுதங்களை உற்பத்தி செய்திருக்கிறது. ஒரு ஆயுதத்தை உற்பத்தி செய்யணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 டிகிரி செல்சியஸில் அந்த இரும்பை வந்து உருக்கணும். அப்போ அந்த டெக்னிக்லாம் தமிழர்கள் வந்து கடைப்பிடித்திருக்கிறார்கள். பானை ஓடுகளில் எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு பெண்களே அறிவு பெற்று இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழ் நாகரிகத்திற்கும் தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஒரு பண்பாட்டின் பயணம் அப்படிங்கிற நூலில் அதை நிரூபிச்சிருக்கார். இந்த மாதிரிலாம் வந்து எல்லாத்துக்கும் தமிழ் நாகரிகம்தான் ஆதாரம் அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. அது வந்து சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த கீழடி அகழாய்வை வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கணும். அதனுடைய அகழாய்வினுடைய ரிப்போர்ட்டை வந்து நிறுத்தி வைக்கணும், அதை மாற்றி எழுதி தரணுன்ட்டு அந்த ரிப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி மத்திய அரசு. இதெல்லாம் தமிழர்கள் மீது தொடுக்கப்படுகின்ற ஒரு போர் மாதிரி தான் நான் கருதுகிறேன். ஆனால் இது வந்து உண்மையை என்றைக்குமே மறைக்க முடியாது. பஞ்சை போட்டு நெருப்பை வந்து பஞ்சை போட்டு மூடி நெருப்பை மறைக்கவே முடியாது. என்றைக்கு இருந்தாலும் அறிவியல் பூர்வமான உண்மை என்பது வெளிவந்து தான் ஆகும். எப்படி கலீலியோ பூமி உருண்டைன்னு சொல்கிறப்ப பூமி தட்டைன்னு சொல்லி அவரை வந்து புறக்கணிச்சாங்க. ஆனால் கடைசியாக பூமி உருண்டை என்பது தான் நிரூபிக்கப்பட்டது. அது மாதிரி தமிழர் நாகரிகம்தான் தொன்று தொட்ட நாகரிகம் என்பது அறிவியல் பூர்வமாக மெய்க்கப்பட்ட உண்மை. அது என்னைக்கு இருந்தாலும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடி என்பது தற்காலிகமானது. அதை தமிழர்கள் விரைவில் புறக்கணித்து தமிழர்கள் தான் ஆதிக்குடிகள் என்பதை நிரூபிப்பார்.
நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம் சார், ஆனால் அவங்க நம்மளை இரண்டாம் தாய் பிள்ளைகள் மாதிரி தானே பார்க்குறாங்க.
<laughs> அது வந்து தமிழர்களுடைய அந்த வளர்ச்சியும், தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, மருத்துவ வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1ன்னு வந்துட்டுருக்கு. அதை ஏதாவது ஒரு வகையில் சப்ரஸ் பண்ணணும், ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு எடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள், பொருளாதார நெருக்கடி கொடுக்கிறது, அதே மாதிரி மதத்தின் பேரால் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி செய்கிறது, இதிலேருந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று செய்வாங்க. இதையெல்லாம் முருகன் மாநாடு அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து திசை திருப்புவதற்கு ஏற்கனவே ஒரு பெரிய முருகன் மாநாடு அரசு சார்பாக முதலமைச்சருடைய தொடக்க உரையோட உலகம் முழுவதும் இருந்து முருக பக்தர்கள் அதில் பங்கேற்றிருக்கிறாங்க.
முருகன் மாநாட்டை குறிப்பிடுறீங்களோ?
அது ஆன்மீக மாநாடு, இது அரசியல் மாநாடு. அதனால் இந்த அரசியல் முருகனை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆன்மீக முருகனை தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். கிட்டத்தட்ட 3000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தியிருக்கு. இந்த ஆன்மீக பணிகளெல்லாம் முதலமைச்சர் செய்கிறாருங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இது மாதிரி திசை திருப்பக்கூடிய நிகழ்வுகளையெல்லாம் மக்கள் புறக்கணித்து தமிழர்கள் வந்து தொன்று தொட்ட ஆதிக்குடிகள் என்பதை மெய்ப்பிப்பதற்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நெருக்கடி எந்த விதத்திலும் செல்லுபடியாகாது.
ஆனால் இங்கேயுமே திமுகவை தவிர வேறு யாருமே அந்த அளவுக்கு குரல் கொடுக்குற மாதிரி தெரியலையே.
இல்லை, எல்லா எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்க எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க.
கூட்டணி கட்சிகள் இருக்குது, அதிமுக, பாஜக சார்ந்தவர்கள்.
அதிமுக பாஜக எப்படி குரல் கொடுப்பாங்க? அதில் குரல் கொடுத்தா அந்த கூட்டணியில் விரிசல் வந்துடும். அதனால் அவங்க வந்து இப்போதைக்கு அடக்கி தான் வாசிப்பாங்க தேர்தல் முடிகிற வரைக்கும்.
அதுக்கப்புறம் சார்
அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் தமிழர்கள் ஒன்று சேருவோம்னு ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் மக்கள் நல்லா கண்கூட பார்த்துட்ருக்குறாங்க. யார் தமிழர்களுக்கு கூட இருக்கா, யார் இல்லைங்கிறத அவங்களுக்கு நல்லா
தமிழ்நாட்டை பார்த்து ஒன்றிய அரசு பயப்படுதோ?
கண்டிப்பாக தமிழர்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஒன்றிய அரசு வந்து இன்றைக்கி பயப்படுது. அதை எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாங்க. அது கண்டிப்பாக நடக்கும்.